நீலகிரி மாவட்டம் உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் நூற்றி இருபத்தி ஆறாவது மலர் கண்காட்சி நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே மலர் கண்காட்சியில் ஒரு லட்சம் மலர்களை கொண்டு வடிவமைக்கப்பட்ட டிஸ்னி வேர்ல்டு, நீலகிரி நீராவி மலை ரயில் போன்ற பிரம்மாண்ட அலங்கார வடிவங்கள் வைக்கப்பட்டு சுற்றுலா பயணிகளை கவர்ந்துள்ளது. இந்நிலையில் உதகையில் அவ்வப்போது மழை பெய்து வருவதால் பூக்கள் வாடியதால் இந்த இரண்டு அலங்கார வடிவமைப்புகளும் மீண்டும் சுமார் எண்பதாயிரம் மலர்களை கொண்டு புதுப்பிக்கும் பணியும் செய்யப்படுகிறது. மேலும் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிப்பு காரணமாக பூங்காவில் மேலும் மலர் அலங்காரங்கள் புதிதாக வயலின், காளான், பாராசூட், ஆக்டோபஸ், தர்பூசணி போன்ற வடிவங்கள் முப்பத்தி ஆறாயிரம் மலர்களை கொண்டு வடிவமைக்கப்பட்டு பூங்காவில் காட்சிப்படுத்தப்பட உள்ளது. இந்நிலையில் உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் நடைபெற்று வரும் மலர் கண்காட்சியை கடந்த பத்தாம் தேதியிலிருந்து கடந்த ஆறு நாட்களில் தொண்ணூற்றி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது பேர் மலர் கண்காட்சியை கண்டு ரசித்துள்ளதாக பூங்கா நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.